அன்பான இதயம் கொண்ட அன்பின் இதயங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை நாம் இந்த தளம் மூலமாக இங்கே வழங்கி வருகிறோம். இந்த புதிய Ramayana காவியம் ஏறக்குறைய இருபதாயிரம் பாடல்களால் ஆனது. அந்த பாடல்களில் இருந்து கடந்த பகுதிகளில் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பாடல் வரை நாம் இந்த தொடரில் வழங்கியுள்ளோம். இந்த பகுதியில் நூற்றி நாற்பத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், மணவினை காலம். தயரதரின் மகனாகிய Raman உமது துயர் போக்க வந்துள்ளான் என விஸ்வாமித்திரர் சனக மன்னனிடம் உரைத்தார். பாடல் எண் நூற்றி நாற்பத்தி ஏழு. தயரதனின் மகன் இவனும் தனது நல்ல செயல்பாட்டால் உயர்ந்த நிலை அடைந்துள்ளான். உம் தவத்தின் பயன்பாட்டால் அயராத நிலைப்பாட்டால் அற உள்ளம் பயப்பட்டே துயர் போக்க வந்துள்ளான் தூயன் என்றார் மெய்தொட்டே. இது அந்த நூற்றி நாற்பத்தி ஏழாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தயரதனின் மகன் இவனும் தனது நல்ல செயல்பாட்டால், இந்த வரிக்கான விளக்கத்தை காண்போம். மன்னர் தயரதனின் மகனாகிய இந்த Raman தனது நல்ல செயல்பாடுகள் என்கிற உண்மை, நேர்மை, வலிமை ஆகிய யாவையும் சிறந்த முறையில் செயல்படுத்தக்கூடிய தன்மை ஆகியவற்றின் காரணமாக உயர்ந்த நிலையை அடைந்துள்ளான். உயர்ந்த நிலை அடைந்துள்ளான் உம் தவத்தின் பயன்பாட்டால் அயராத நிலைப்பாட்டால் அற உள்ளம் பயப்பட்டே. இந்த இரண்டு வரிகளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். உமது தவத்தின் காரணமாக தவமானது வீரியம் மிக்க செயல்பாடு அடைந்து வெளிப்பட்டதன் காரணமாக நாட்டை காத்தல் என்னும் தவத்திலும் நாட்டு மக்களையும் பிறரையும் நேசிப்பதற்கே உள்ளம் கொண்ட நிலைப்பாட்டுடன் அயராத உழைப்பினை மேற்கொண்டிருக்கும் உமது உன்னதமான நேர்மையான வாழ்க்கையிலும் மன்னராகிய நீதி கொண்ட ஈடுபாடு காரணமாக தனது அறம் கொண்ட உள்ளம் நெகிழ்ந்து பயப்பட்டே துயர் போக்க வந்துள்ளான் தூயன் என்றார் மெய்தொட்டே. உமது உள்ளத்தின் துயரங்கள் அனைத்தையும் போக்குவதற்காக Raman வந்துள்ளான் என்று கூறியவர் மெய்தொட்டே என்ற சொல்லின் மூலமாக சனகனின் மகளாகிய சீதையின் திருமணம் தொடர்பில் உள்ள அந்த சிவவில்லை வளைப்பதை வெற்றி பெற்று அவருக்கும் நாட்டு மக்களுக்கும் இன்பம் ஏற்படுத்தி நன்மை செய்யவே இந்த Raman அங்கே வருகை புரிந்துள்ளான் என்று சொல்லி சனக மன்னனின் மெய்யாகிய மேனியை தொட்ட முனிவர் ராமனை குறித்த மெய் என்னும் அனைத்து உண்மைகளையும் அவருக்கு உரைத்தார் என்று குறிப்பிடும் வண்ணமாய் இச்செய்யுள் அமைந்துள்ளது.
செல்வராமாயணத்தின் நூற்றி நாற்பத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கத்தை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.